ரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக விசுவாசு வருஷம் ராகு கேதுனுடைய பேர்ச்சி அதாவது இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ராகு கேதுனுடைய பயிற்சிகள் நடக்கிறது அந்த ராகு கேது பேர்ச்சிகளை பற்றி சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியன் சக்தி சுவாமியாகிய நானும் டாக்டர் ஹரிகர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ கே ஐயங்கார் அவர்களும் வந்திருக்கின்றோம் இப்பொழுது ராகுகேது பயிற்சிகளை பற்றி பார்ப்போம் அனைவருக்கும் ஹரிகர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நம்ம ஒவ்வொரு வருஷமும் வருஷ கிரகங்கள் பயிற்சி கேது பயிற்சி சனி பயிற்சி மாத பலன்கள் வருஷ பலன்கள் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு வரோம் அந்த வரிசையில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது நிகழும் மங்களகரமான விசுவாச வருஷம் சித்திரை மாதம் பதிமூணாம் தேதி அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்றது இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ராகு கேது இடம் பெயர்றாங்க ராகு கேது அப்படின்றத பொறுத்தளவுக்கு குழைய பதினெட்டு மாதங்கள் ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசிக்கு கடக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்போ இப்போ இருக்கக்கூடிய இடம் மீனத்தில் ராகுவும் கண்ணியில் கேதுவும் இருக்கிறாங்க இப்போ இவங்க இறங்க போகிற இடம் அப்படின்றது பகவான் அப்படின்றது இறங்க போகிற இடம் அப்படின்றது பூரட்டாதி நட்சத்திரத்தில் நாலாம் பாதத்துலேருந்து மூணாம் பாதமான கும்பத்துக்கு பகவான் வராரு அதே போல் கண்ணிலேருந்து கேது பகவான் வரக்கூடியது சிம்மராசி சிம்ம ராசியில பொறுத்தளவுக்கு உத்தரம் ஒன்றாம் பாகத்துக்கு வரார் சூரியனுடைய நட்சத்திரத்துக்கு வரார் இன்னொன்னு குருவோடைய நட்சத்திரத்துக்கு வரார் ஆனா ரெண்டு பேரும் வரக்கூடியது அப்படின்றது கேது சூரியனுடைய ராசிக்கு அவருடைய பையனான சனி பகவான் ராசிக்கு வரப்போகிறது ராகு இதுல இன்னொரு விசேஷம் அப்படின்னாக்க ராகு கேதுக்களுக்கு சொந்த இடம் கிடையாது எல்லா கிரகங்களுக்கும் ஒவ்வொரு வீடு உண்டு அதே போல் ராகு கேதுக்குன்னு தனியா வீடு கிடையாது அவர் எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்தின் அதிபதியின் காரகத்துவத்தை எடுத்து செய்யக்கூடியவர் ராகுவும் கேதுவும் இப்போ ராகு கடந்த காலகட்டங்களில் குருவோடைய வீட்டில் இருந்து குருவுக்கு உண்டான சுபத்தன்மைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தார் இப்போ இவர் இறங்கக்கூடிய இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு கும்ப வீடு கும்ப வீடு அப்படின்றது சனி பகவானோட வீடு அப்போ சனி பகவானோட வீட்டில் ராகு இறங்குறாரு அப்போ ராகு சனி ரெண்டு பேருமே இயற்கை பாவர்கள் அப்போ இந்த காலகட்டங்களில் என்னென்ன நல்லது என்னென்ன கெட்டது நடக்க போகுதுன்றது நம்ம பேச போகிறோம் அதே போல் பார்த்தோம் அப்படின்னாக்க கண்ணிலேந்து கேது பகவானவர் உத்தர நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரத்தில் சூரியனுடைய வீட்டில் இறங்குறாரு அப்போ இந்த சூரியனுடைய காரகத்துவம் சூரியன் அப்படின்றத பொறுத்த அளவுக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லக்கூடியது ஒளி சூரிய ஒளியை வாங்கி தான் அத்தனை கிரகங்களும் செயல்படுது அப்போ கேது அப்படின்றத பொறுத்த அளவுக்கு நுண்கிருமிகளுக்கு அதிபதி அப்போ இந்த கண் ஒளி சம்பந்தப்பட்ட சூரியனுடைய வீட்டில் கேது பகவான் வர்றதுனால உலகத்துல பொறுத்தளவுக்கு கண்ணோய்கள் பெருகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் ராகு கேது பயிற்சியில அதே போல ராகு வந்து சனி பகவானுடைய வரும்போது எலும்பு மஜ்ஜை இந்த பிராப்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஸோ இப்போ இதை பொறுத்தளவுக்கு ராகு அப்படின்னாக்க பிரம்மாண்டம் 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 எந்த ஒரு காரியத்தையும் பிரம்மாண்டமாக நினைக்கக்கூடியவர் பிரம்மாண்டமாக செய்யக்கூடியவர் ராகு கேது அப்படின்னா ஞான காரகன் ஞானக்காரகன் சுருக்கும் தன்மை உண்டவர் சுருக்கும் தன்மை அப்படின்னாக்க நம்ம நூறு அப்படின்னா அது ஒன்றுக்கு பலன் கொடுக்கக்கூடியவர் ராகு ஒன்று அப்படின்னா நூறுக்கு பலன் கொடுக்கக்கூடியவர் இதை பற்றி மேலும் விரிவாகவும் விளக்கமாகவும் திரு அஷ்டுவே ஐ அவங்க சொல்லுவாங்க ஐயா பொதுவாக சொன்னீங்க அதாவது பொதுவாகவே பார்த்தீர்கள் ராகுவும் கேதுவும் நூற்றி எண்பது பாகை பாகைகளில் இருக்கும் ராகு ஒரு முனையின் ஆரம்பம்னால் கேத்து ஒரு முனையின் முடிவாக இருக்கும் இந்த ராகு கேத்துவை பொறுத்தவரை இந்த வருஷம் பயிற்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் பத்தாம் மாதம் அக்டோபர் நவம்பரில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரக்கூடும் ஏன்னா ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடியவர் ராகுவும் கேதுவும் ஒரு நட்சத்திர பாதத்துக்கு இரண்டு மாதங்கள் அதாவது அறுபது நாட்கள் வந்து கடந்து செல்லக்கூடியது இந்த ராகுவும் கேதுவும் சரி இந்த ராகு கேத்துவுக்கு வந்து இந்த ராகு கேத்துவினால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஜாதகர்கள் இல்லைன்னா இந்த ராசிக்காரர்கள் என்னென்ன பல ஏதாவது பொதுவான எளிமையான பரிகாரம் செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம் முதல்ல பார்த்தீங்கன்னா ராகுவை பற்றி எடுத்துப்போம் ராகுவை பற்றி பொழுது முதல்ல அதற்கு உண்டான காயத்ரி மந்திரத்தை சொல்லலாம் காயத்ரி மந்திரம் ராகுவினோடது அப்படின்னு பார்த்தாலே இல்லையனால் நாகத்வஜாய வித்மகே பத்மஹஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிரச்சோதயாத்து அப்படின்றது வந்து ராகுவுக்கு உண்டான காயத்ரி மந்திரமாக சொல்லப்படுகிறது இது ஒரு நாளைக்கு நாலு முறையாவது சொல்லணும் இது சொல்றதன் மூலியமாக ராகுவினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நிச்சயமாக கற்றுக்குள் வரும் சரி அடுத்து ராகு பகவானுக்கு எந்த கோவிலுக்கு போகலாம் அப்படின்னா ராகு பகவானுக்கு உண்டான கோவில்னு சொல்லக்கூடியது பத்ரகாளி இது வந்து உக்கிரகமாக இருக்கக்கூடிய அம்மனோ அதாவது பெண் தெய்வமோ ஆண் தெய்வமோ இந்த இரண்டு தெய்வங்களையும் எடுத்து அதற்கு வழிபாடு செய்வதன் மூலியமாக ராகு பகவானுக்கு உண்டான அதாவது எளிய பரிகாரங்களில் ஒன்றா சொல்கிறது அதுக்கப்புறம் வந்து இந்த கருப்பு நாகத்திற்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு அந்த நாகத்துக்கு வந்து பால் வைக்கிறது இந்த புத்துக்கு பால் தெளிக்கிறது இந்த மாதிரியான வழக்கங்கள் தொன்று தொட்டு நம்மளுடைய இதுவில் இருக்குது அது வந்து அந்தந்த குலத்தினுடைய வழி பிரகாரம் வந்து அவர்கள் செஞ்சு வருவார்களேயானால் அதாவது ஆடி மாதம் தை மாதம் இந்த மாதிரியான மாதங்களில் வந்து அவங்க ரெகுலராக பண்ணுவாங்க அவங்க வீட்டில் மூதாதையர்கள் பண்ணிகிட்டு இருப்பாங்க அதே மாதிரி சொந்த ஊர் கோவில் அதாவது தான் பிறந்த ஊர் கோவிலுக்கு சென்று வருவது ஏன் சொல்கிறேன்னா ராகு என்பவர் பிதாமகர் அதாவது தந்தையின் தாய் தந்தையின் தந்தை வழிபா சொல்லக்கூடியவர் பிதாமகர்னு சொல்லக்கூடியவர் அதாவது ராகுவின் ராகுவை பற்றி சொல்லக்கூடியவர் அதனால் அவருடைய வழிபாட்டிற்கு சொந்த ஊரில் சொந்த ஊர் கோவிலுக்கு ஒரு முறையாவது போய்ட்டு வர்றதோ அந்த ஊர் கோவிலில் எல்லை கோவில் எல்லை தெய்வங்களுக்கு உண்டான வழிபாடுகளை உங்களால் முடிந்த அளவுக்கு செய்யக்கூடியது நிச்சயமாக ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும் சரி இப்போ கேது பகவானை பற்றி பார்க்கலாம் கேது பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பார்த்த இல்லையானால் ஞானக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் கேது பகவான் அதீத ஞானத்தை எல்லா விஷயத்திலையும் நுணுக்கி நுணுக்கி அதாவது அதில் வந்து உள்ளுக்குள்ளே போய் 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 நுண்ணறிவை செய்யக்கூடிய நுண்ணறிவை பார்த்தக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதனால கேது பகவானில் எந்த விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் விஷயம் இருந்ததுனாலும் அதில் கடைசியில் ஒன்றுமே இல்லை அப்படின்றத அதாவது வெங்காயத்தை உரிக்க உரிக்க ஒன்றும் இல்லைன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி மொத்தத்தில் வந்து மனசு வந்து ரொம்ப கிளியர் ஆகிடும் ஒன்றுமே இல்லாத அளவுக்கு கொண்டு வந்துடும் எந்த ஒரு விஷயத்திலையும் பற்றற்ற நிலையை கொண்டு வந்து விட்டு விடுவார் அதனால இந்த பரதேச வாசம் அதாவது ஒரே இடத்துல தங்காமல் செல்லக்கூடிய அதாவது சித்தர்கள் யோகிகள் இவர்களுடைய போய் அவங்கள போய் சேவிச்சுட்டு வர்றது அவர்கள் இருந்த தளத்திற்கு போயிட்டு வர்றது இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விசேஷம் அதோடு பார்த்த இல்லையானால் கேத்து பகவானுக்கு உண்டான எளிய அதாவது சொல்லக்கூடிய காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொல்கிறது அஷ்டோத்வஜாய வித்மகே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ கேது பிரச்சோதயாத்து அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கேது பகவானின் காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு ஏழு முறையாவது சொல்வதன் மூலியமாக கேதுவினால் வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் நிச்சயமாக விலகும் இதை தவிர விநாயகருக்கு சதுர்த்திக்கு சதுர்த்தி போய் பாலோ இல்லைன்னா தேங்காய் உடைச்சிட்டு வர்றதோ இல்லை ஒரு ஒன்பது தடவை சுத்திட்டு ஒரு ஒன்பது தோப்புகரணம் போடுறதன் மூலியமாக நிச்சயமாக ஆஞ்சநேயருக்கும் விநாயகருக்கும் செய்வதன் மூலியமாக கண்டிப்பாக கேத்துவை கேத்துவனுடைய பிரச்சனைகளில் இருந்து விடுபடலாம் இதை தவிர சித்தர்கள் யோகிகள் சொன்னோம் அதை தவிர வந்து இந்த ஆர்டிசம் சைல்டு மன நலம் குன்றியவர்கள் ஏன்னா கேத்து மனசை கலைக்கக்கூடியவர் உங்களை வந்து அப்படியே டிப்ரெசிவ் ஸ்டேட்டில் கொண்டு போவாங்க அதை தவிர ஓரத்தில் உட்கார வச்சு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் டெவலப் பண்ணக்கூடியவர் இதெல்லாம் வந்து கேத்துவனுடைய செய்யக்கூடிய வேலைகள் அதனால் இந்த ஆர்டிசம் சைல்டுன்னு சொல்லக்கூடிய அவர்களுக்கு மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு படிப்புக்கு அதாவது புக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுக்கறது இதன் மூலியமாக கேத்துவுக்கு உண்டான பரிகாரங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் மொத்தத்துல பார்த்தேன்னா இந்த ராகு கேத்து பயிற்சி ஒரு ஒரு ராசிக்கா நம்ம இப்ப சொல்ல போறோம் இந்த ராகு கேத்து பயிற்சியில எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு ராகுவோ அல்லது கேத்துவோ இல்ல ராகுவும் கேத்துவும் சரியாக இல்லை என்றால் இந்த சொன்னக்கூடிய சொல்லிய எளிய பரிகாரங்களை நிச்சயமாக செய்கிறது நல்லது இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக ராகு மற்றும் கேதுவின் பெயர்ச்சி என்னென்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்றத பார்க்கலாம் அன்பான மிருதராசி அன்பர்களே உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் மிதனம் அப்படின்னாக்க புதனுடைய ஆதிபத்தியம் பெற்ற ராசி இப்போ கடந்த காலகட்டங்களில் நாலாம் இடத்துல கேது பகவானும் பத்தாம் இடத்துல ராகு பகவானும் இருந்து உங்களுக்கு சில நல்ல காரியங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தார் இப்போ மாறப்போடிய ராகுவும் கேதுவும் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் கேது பகவான் வராரு அவர் வர்றது சூரியனோட வீட்டில் வராரு அவர் சூரியனுடைய நட்சத்திரத்தில் வராரு அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் வராரு அவர் குருவுடைய நட்சத்திரத்தில் வர்றார் எப்பொழுதுமே மிதன ராசி அப்படின்றத பொறுத்தளவுக்கு அதிகமான மூளையை கொண்ட ராசி கொஞ்சம் குழப்பக்கூடிய ராசி அவங்களுக்கு முயற்சி சாணத்தில் கேது பகவான் வர்றது அப்படின்றது சிறப்பாக அப்படின்னாக்க கொஞ்சம் சிறப்பு கொஞ்சம் சிறப்பு இல்லை அது என்ன சாமி கொஞ்சம் இந்த பக்கம் கொஞ்சம் அந்த பக்கம் கொஞ்சம் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஏன் அப்படின்னாக்க முயற்சி எடுக்கும்போது சிறு சிறு தடங்கல்கள் வரும் ஆனால் அந்த தடங்கல்களையும் உங்களுடைய சாமர்த்தியத்தினாலையும் உங்களுடைய அனலைசிங் கெப்பாசிட்டியினாலேயும் ஓவர் கம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இந்த ராகு கேது முயற்சியினால் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் ராகு பகவான் வரக்கூடிய இடம் ஒன்பதாம் இடம் ஒன்பதாம் இடம் அப்படின்றது சனி பகவானுடைய வேலையை செய்யணும் அதே இடத்துல ஆட்சி பெற்ற சனி பகவானும் மூலத்திரிகோணம் பெற்ற சனி பகவானும் இருக்கார் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் ராகு கேது பகவானுக்கு தனி வீடு கிடையாது எந்த இடத்துல இருக்கிறாங்களோ அந்த இடத்தின் அதிபதியின் காரகத்துவத்தை எடுத்து செய்யக்கூடிய காலகட்டங்கள் அப்போ ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் புதனுக்கு நட்பு அப்படின்றது சனி பகவான் சனிக்கு நட்பு புத பகவான் இப்போ இந்த ராகு கேது பயிற்சி மூலியமாக குடும்பத் தலைவன் குடும்ப தலைவிகளுக்கு ஏற்றமான காலகட்டமாக இருக்குமா கண்டிப்பாக ஏற்றமான காலகட்ட இருக்கும் அதுவும் வேலைக்கு போகிற குடும்பத்தலைவன் குடும்பத்தலைவிகளுக்கு கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கல என்னென்ன பத்தில் ராகு இருந்தார் நாலில் கேது இருந்தார் பத்தில் ராகு இருக்கும் இருக்கும்போது பிரம்மாண்டமாக கொண்டு வந்து காமிப்பார் ப்ரமோஷன் வரக்கூடிய டயத்தில் என்னப்பா நீ செஞ்ச அப்படின்னு ப்ரமோஷனை தடை பண்ணிகிட்டு இருந்தாங்க இப்போ இப்போ சனி பகவானுடைய வேலை மிதுனத்துக்கு சனி யோக அப்போ கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட அவமானங்கள் அசிங்கங்கள் பதவி உயர் பண வரவு எல்லாம் தடப்பட்டு இருந்துச்சு இந்த இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து உங்களுக்கு ஏற்றமான காலகட்டமாக இருக்குமா ஏற்றமான காலகட்டமாக இருக்கும் இதே தவிர இதே மிதுன சேர்ந்த மாணவர்களுக்கு லோயர் எஜுகேஷனான நாலாம் இடத்துல கேது பகவான் இருந்துக்கிட்டு எஜுகேஷனில் சின்ன சின்ன தடங்கல்களை பண்ணிக்கிட்டு இருந்தார் பத்தாம் இடத்துல ராகு இருந்துகிட்டு இருந்தார் அப்போ இந்த ஒன்பதாம் இடம்ன்றது மேற்படிப்பு மேற்படிப்புக்கு உண்டான இடத்துல ராகு பகவான் இருக்கார் அப்போ இந்த மிதனராசியைச் சேர்ந்த லோயர் எஜுகேஷன் பண்ணக்கூடிய குழந்தைகளுக்கு கஷ்டங்கள் ஞாபக மறதிகள் இதனால அவமானங்களும் அசிங்கங்களும் இருந்துச்சு அது எல்லாமே மிதனராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர பார்த்தோம்னாக்க உயர்கல்வி ஐஐடி ஜேஇஇ நீட்டு அதே போல் யூனியன் பப்ளிக் சர்வீஸ் டிஎன்பிஎஸ்சி போன்ற எக்ஸாம் எழுதக்கூடியவங்க பிஹெச்டிக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்களுக்கு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டில் ராகுவோடைய முயற்சியினால் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு விரும்பிய பல்கலைக்கழகங்களில் விரும்பிய கோர்ஸும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த ராகு கேது பயிற்சிக்கு ஒரு பதினஞ்சு நாளைக்குள்ளார பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற குரு ராசிக்கே வராரு மிதனத்துக்கு வராரு அப்போ தனக்காரனான குருவும் வலுக்கிறதுனால கே கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகுமா பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல ரொம்ப நாளாக வேலையில் சாமி நானும் எனக்கு ஏதாவது ஒரு வேலை கிடைக்குமா வெளியூர் போய் பார்க்க முடியுமா மாதிரி மூணு மடங்கு சம்பளம் வாங்க முடியுமா நான் அங்கே குறைந்த காலகட்டங்கள் இருக்க முடியுமா அப்படின்னு வேலை கொண்டு கொண்டிருக்கிறேன் வேலை பார்க்கக்கூடிய ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த ராகு கேது பயிற்சிக்கு பிறகு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி நான் தொழில் தான் பண்ணிட்டு இருக்கிறேன் எனக்கு தொழில் எப்படி ஏற்றமான நிலை இருக்குமா அப்படின்னு கேட்கக்கூடியவங்களுக்கு உங்களுக்கு ராசியிலேயே குரு வராரு எப்போ வராரு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ராகு கேது பயன்பு பதினாலு நாளில் வராரு அப்போ அவர் குரு அவருடைய ராசியே பார்க்குறாரு சுய தொழில் செய்கிறவங்களுக்கும் ஏற்றமான காலகட்டமாக இருக்கும் பார்ட்னர்ஷிப் செய்யக்கூடிய தொழில் உள்ளவங்களுக்கும் ஏற்றமான காலகட்டமாக இருக்குமா கண்டிப்பாக ஏற்றமான காலகட்டமாக இருக்கும் சரி இதை தவிர இந்த ராகு கேது பயிற்சியின் மூலயமாக அரசியல்வாதிகளுக்கு என்ன நிலையும் பெரிய திரை கலைஞர்களுக்கு என்ன நிலையும் யூக வணிகம் என்கின்ற ட்ரேடிங் செய்யக்கூடியவங்களுக்கு என்ன நிலையும் கிடைக்கும் அப்படின்றத விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க ஐயா அற்புதமா சொன்னீங்க அதாவது இந்த மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரையும் ராகு ஒன்பதாம் இடத்துல வர ராகு ஒன்பதாம் இடத்துல வளர்ந்தால் தந்தைக்கு உடல் நலத்தில் சற்று பின்னடைவை ஏற்படுத்தும் ஆனால் தந்தையின் தந்தை அதாவது தாத்தான்னு சொல்லக்கூடிய தந்தையின் தந்தை பிதாமகர் அந்த மாதிரியான பாட்டனார் முப்பாட்டனார் இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த ஆஹ் மிதுனராசிக்காரர்கள் அரசியல் தொழிலாக பண்ணக்கூடியவர்கள் அரசியல்வாதிகளாக இருந்தார்களே ஆனால் அவர்களுக்கு வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா அவருடைய முயற்சிகளில் சிறு சிறு தடங்கள் வரும் தடங்களை தாண்டி அவர்கள் வெற்றியை நிச்சயமாக அடையக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது இந்த ராகு கேதுவின் பயிற்சியின் மூலியமாக பார்த்த வியூக வணிகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அதாவது ஷேர் மார்க்கெட்டை அதை பற்றி பார்த்த நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா ஒன்பதாம் இடத்துல போய் ராகு இருக்கிறதுனால கண்டிப்பாக அவர் வந்து அதாவது பொருள் காரகத்தை அதிகமாக கொடுக்கக்கூடியவர் அதனால் வந்து பொருள் காரகம்னு சொல்லக்கூடியது யூக வணிகம் இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுப்பார் நீங்கள் போட்ட பணம் மல்டிப்ளை ஆகக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவும் அதிகமாக இருக்கும் இந்த வருஷத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது அது எழுத்து பணியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும் எழுத்து பணி அதை தவிர வந்து சார்ட் அக்கௌண்டன்ட்டு இந்த மாதிரியான பணிகளில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கணக்கு கணிதம் சம்பந்தப்பட்டவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் அதை தவிர இந்த இரும்பு சம்பந்தமான கம்யூனிகேஷன் சம்மந்தமான பணிகளில் இருக்கிறவங்களுக்கு ஆர்ட் டைரக்டர்ஸ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய பேக் இது பிஜின்னு சொல்லுவாங்க இல்லையா அதாவது அதாவது சிஜின்னு சொல்லுவாங்க அதாவது சினிமா சினிமா கிராஃபிக்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணக்கூடியவர்கள் அவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வருஷத்தில் கேத்துவின் பெயர்ச்சி வந்து ஒரு பெரிய அதீதமான ஏற்றங்களோடு இருக்கக்கூடிய காலகட்டம் எல்லா விதமான ஏற்றத்தையும் கண்டிப்பாக இவர்களுக்கு கொடுத்தே தீரும் இந்த ராகு கேத்துவின் பெயர்ச்சியினால் சிறு சில பேருக்கு வந்து அவருடைய தசா அந்தரம் சூக்ஷம் சற்று பின்னடைவு ஏற்படுத்தக்கூடும் அதன் மூலியமாக இந்த கோச்சாரத்தினுடைய பலன் வராது அவர்கள் எந்த கோவிலுக்கு சென்றால் அவர்களுக்கு இது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும்னு நான் ஐயாக்கிட்ட கேட்பேன் ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க ஐயா இப்போது மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல கேது பகவான் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல ராகு பகவான் வந்து மாறி வர்றாங்க இந்த மோ ராகு கேதுக்களுக்கே வந்து மூணு மூணு ஒம்பது பதினொன்று ஆறு இதெல்லாம் வந்து சிறப்பான இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது மூணாறு பதினொன்று மிகச்சிறப்பு ஒன்பதும் சிறப்பு தான் அப்போ மூன்றாம் இடத்துல கேது பகவான் இருக்கார் ஒன்பதாம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கார் அதே மாதிரி அவருடைய குரு வந்து பதினொன்று அஞ்சு அன்னைக்கு வந்து அவர் வந்து ரிஷபத்தில் இருந்து மிதனத்துக்கு வந்து ஒன்பதாம் பார்வையாக ராகு ராகு சனி பகவானையும் பார்த்துறார் இதெல்லாம் இருந்து நான் இந்த கோச்சார ரீதியில் நன்மையான பலனை கொடுக்கக்கூடிய வகையில் இருந்தாலும் உங்களுடைய ஜாதக ரீதியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அதாவது உங்களுடைய ஜனன காலத்தில் இருக்கக்கூடிய ராகு கேது உங்களுக்கு எங்கே இருக்கார் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது இது வந்து கோச்சாரம் இப்போ கோச்சார ரீதியில் நல்லா இருந்தாலும் ஜாதக ரீதியில் வந்து சரியாக இல்லாத பட்சத்தில் நீங்கள் அவசியம் வந்து அதாவது காளி காளி சம்பந்தமானது வீ வீரமாக இருக்கக்கூடியது அந்த தெய்வங்களை போய் வழிபடுறது வந்து சால சிறந்ததாக இருக்கும் அதில் வந்து காஞ்சிபுரத்தில் மகா காளீஸ்வரர் கோயில்னு இருக்குது அங்கே போய் வழிபட்டுட்டு வர்றது மிக மிக சிறப்பு மேலும் வந்து ராகுக்கு ராகு கேது உங்களுக்கு இதில் எது சரியில்லை அப்படின்னு தெரியுதோ ராகுவாக இருந்தால் உளுந்து ப படையல் பண்ணிட்டு செய்யலாம் இல்லை உளுந்து நாள் செய்யக்கூடிய பொருள்களை வந்து செய்துட்டு அதை வந்து கோயிலில் போய் ராகுக்கு வந்து படையல் பண்ணிவிட்டு அங்கே வர்றவங்களுக்கு தானமாக கொடுக்கலாம் அதேமாதிரி கேது நாள் உங்களுக்கு சரியில்லைன்னு சொன்னால் கொள்ளு தானமாக கொடுக்கலாம் ஏழை எளியவர்களுக்கு அதை தான தர்மங்கள் நிறைய பண்ணுங்க வஸ்திர தானம் பண்ணுங்க அதெல்லாம் பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய விளைவுகளில் இருந்து நீங்கள் நன்மைகளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய ஆஸ்ட்ரோ கேசங்கர் அவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க மிதுன ராசியை பொறுத்தவரிலும் பணம் அதிகமாக வரக்கூடிய காலகட்டம் வெற்றி எல்லாவற்றிலும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ராகுவின் பார்வை பதினொன்றாம் இடத்துலையும் உங்களுடைய ஏழாம் இடத்துலையும் வளர்றதுனால எதிர்பாலினத்தவர்களோடு சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இருந்தாலும் வெற்றி நிச்சயமாக உண்டு முயற்சிகள் எல்லாவற்றிலும் சிறு சிறு தோல்விக்கு பிறகே வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மூணாம் இருக்கக்கூடிய கேது புவான் மூலியமாக அதிகமான முயற்சிகள் இந்த ராகு கேத்து பயிற்சிக்கு அப்புறம் நிச்சயமாக எடுப்பீங்க இந்த ராகு கேத்து பயிற்சியின் மூலியமாக ராகுவினுடைய ஏற்றங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பெரிய ஏற்றத்தை கொடுப்பார் தந்தையின் உடல்நலத்தில் சற்று பின்னடைவை கொடுப்பார் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகத்தை இது குழந்தைகளுக்கு கொடுப்பார் மாணவ மாணவிகளுக்கு கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் எதவிர தவிர பணம் எல்லா வழியிலையும் வரக்கூடிய வாய்ப்பு தொழிலில் அதீதமான லாபம் இருக்கக்கூடிய வாய்ப்பு வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம் வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடிய யோகத்தை கண்டிப்பாக கொடுப்பார் ராகுவின் பார்வையின் மூலியமாக பார்த்தாலேயானால் எதிர்பார்த்தவரோடு சிறு சிறு பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையக்கூடும் குருவின் பார்வை வந்து ராகு மேலே உழறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது படிப்புக்கு நல்ல ஒரு ஏற்றம் மாஸ்டர் கிராஜுவேஷன் மாஸ்டர் டிகிரி போஸ்ட் கிராஜுவேஷன் டிகிரி எல்லாம் வெளிநாடு போய் வெளிநாடு யூனிவர்சிட்டியில் வாங்கணும்னு நினச்சி இருக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் சரி கேத்துவின் மூலியமாக பார்த்தலையானால் மூன்றாம் இடத்தில் கேத்து இருக்கிறதுனால கண்டிப்பாக முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் இருந்தாலும் சிறு சிறு தடைகளுக்கு பிறகே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு அது தவிர பார்த்தாலே இளைய சகோதரம் அப்படின்னு சொல்லக்கூடியவரோட சற்று மனக்கசப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கவிதை கட்டுரை எழுதுறவாளுக்கு சற்று பின்னடைவு இருக்கும் இருந்தாலும் பப்ளிஷ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதை தவிர காது சம்பந்தமான பிரச்சனைகளும் அதாவது மார்பு சம்பந்தமான பிரச்சனைகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மொத்தத்தில் பார்த்தாலே இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு எண்பத்தி ஐந்து விழுக்காடு நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த கேது பயிற்சி கொடுக்க போகுதுன்னு சக்தி ஜோதிட கூட சொல்லுது நன்றி நமஸ்காரம்